வணக்கம் நண்பர்களே, மற்றும் ஒரு திருக்குறள் சொற்பொழிவிலே உங்களை எல்லாம் சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். 187 குறள் வரைக்கும் நாம பார்த்தோம். இந்த புறங்கூறாமைங்கிற அந்த அதிகாரத்தில். இப்போ 188வது குறள். இப்போ அந்த நகைச்சொல்லி நட்பாடல் தேற்றாதவருங்கிறவங்களை பத்தி அவர் திருவள்ளுவர் சொல்றத பார்த்தோம். இதே மாதிரி இன்னொரு ரகம் இருக்கு. அந்த ரகம் என்னன்னா, அந்த ரகத்தை பத்தி அவர் சொல்லும் பொழுது திருவள்ளுவர் சொல்றாரு, துண்ணியார் குற்றமும் தூற்றுவர். துண்ணியார் குற்றமும் தூற்றும் மரபினார். துண்ணியார்னா யாரு? நம்முடைய நெருங்கியவர்கள், நம்ம நண்பர்கள், நம்ம கூட படிக்கிறவங்க, நம்ம ஆபீஸ்ல வேலை பார்க்குறவங்க, இப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு நெருங்கினவங்க, சொந்தக்காரங்க, அப்படி இப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த எத்தனையோ கூட்டங்கள், எத்தனையோ ஒரு பெரிய ஒரு பரப்பளவுல விரிந்திருக்கும் நம்முடைய பழக்க வழக்கங்கள். அதுல உள்ளவங்க அதுல நிறைய பேர் நமக்கு ரொம்ப வேண்டியவங்களா இருப்பாங்க. அவங்கதான் நமக்கு துண்ணியார். அந்த துண்ணியார் குற்றமும் தூற்றும் மரபினார். இதுல இந்த துண்ணியாருடைய குற்றம் அப்படிங்கிறது என்னன்னா, அந்த துண்ணியார்னா நமக்கு ரொம்ப வேண்டியவங்க. அவங்க ஒரு சில இடங்கள்ல இப்ப ஒரு அரசியல் கருத்து தான் எனக்குன்னு வச்சுக்கிட்டுங்க, நமக்கு ரொம்ப வேண்டியவங்களா இருப்பாங்க. ஆனா அவங்க அரசியல்ல வேற ஒரு கருத்தை வச்சிருப்பாங்க. அதனால அவங்க வேற ஒரு மதத்தை சேர்ந்தவங்களா இருப்பாங்க. இப்படியே நீங்க பாத்தீங்கன்னா இந்த மாற்று கருத்துக்கள் உள்ளவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அதுதான் துண்ணியார் குற்றமும். குற்றம்னா அதுக்காக வந்துவிட்டு இந்த ஏதாவது கிரிமினல் ஆக்ட் பண்ணிட்டு வந்து அந்த குற்றம் குற்றம் அப்படின்னா அது மாதிரி உள்ள ஒரு சின்ன சிறு சிறு பிள்ளைகள், அவங்க அவங்களுக்கும் சொல்லக்கூடிய சில கொள்கைகள், அவங்களுடைய இதில் இருக்கக்கூடிய அந்த தன்மைகள், அந்த குற்றங்கள் வந்து நமக்கு வேண்டியவர்கள் வந்து அவங்க அதை குற்றம்னு நாம நினைப்போம்னே வச்சுக்கிடுங்க, நம்ம பார்வைக்கு அது குற்றமா தெரியும். ஆமாப்பா, இவ்வளவு தூரத்துக்கு இருந்தாலும் நம்ம வந்து இவ்வளவு பேரு நம்ம குடும்பத்துல இத்தனை பேரு நம்ம வந்து இந்த இதுல இருந்தாலும் இவன் வந்து அந்த ஒரு வேற ஒரு ஒரு இயக்கத்துல போய் இருக்கான் அப்படிங்கிற மாதிரி அது ஒரு குற்றமா தெரியலாம். அவர் என்ன சொல்றாரு? துன்னியார் குற்றமும் தூற்றும் மரபினார். நீங்க இதையெல்லாம் வந்து பொல்லாங்கு பேசாதீர்கள். தூற்றும் மரபினார். நீங்க வந்து இதையெல்லாம் அது வந்து அவரவருடைய கொள்கை, அவங்க அதுல வந்து இருந்துட்டு போகட்டும். இதை போய் நீங்க வந்து ஒரு கெடுத்து பேசுறதோ பழித்து பேசுறதோ அவங்கள அதுக்காக வந்து மட்டம் தட்டி பேசுறதோ இப்படி எந்த இதுகளும் நீங்க செய்யாதீங்க. துன்னியார் குற்றமும் தூற்றும் மரபினார். அதுக்கு அடுத்தால்தான் அவர் சொல்றாரு திருவள்ளுவர், இப்படி நீ செய்துப்பா என்னன் கொள் ஏதிலார் மாட்டு. அப்போ நீ வந்து உனக்கு துண்ணியாராக இல்லாமல் அந்நியாராக வந்து அவன் இருந்தால் என்னன்பொல் ஏதிலார், ஏதிலார்னா பகைவர்கள்னே வச்சுக்கிடலாம். நமக்கு வந்து தெரியாதவங்க. அப்போ மற்றவர்களிடத்தில் ஏதிலார், ஏதிலார் குற்றம் போல் தன் குற்றம் காண்பிப்பின்னு அடுத்தால ஒரு குறள் வருது. வந்து அப்போ ஏதிலார்னா பிறர். அப்போ என்னன் கொல் ஏதிலார் மாட்டு. நீ அவன் எப்படி வந்துகிட்டு பிறரை பொறுத்த வரையிலே உன்னுடைய துண்ணியாராக இல்லாமல் அவன் அந்நியாராக இருந்தால் அப்போ நீ என்ன செய், நீ என்னெல்லாம் பேசல. அப்போ இதுல வந்து டாலரன்ஸ் ஆஃப் வியூஸ், நீங்க வந்து வெறுமையா வந்து ஒரு புறங்கூறுதல்ங்கிறது வந்து ஒரு மாரலி அது வந்து நமக்கு வந்து ஒரு ரெப்ரஹென்சிபிள். அதோட அது வந்து என்னன்னா டாலரன்ஸ் ஆஃப் வியூஸ் வந்து அது இல்லாதது தான் அது வந்து காமிக்குது. பிறருடைய கருத்துக்களை வந்து ஏற்காம நாம அதற்காக வந்து அவங்கள வந்து பழித்து பேசக்கூடியது. அப்பதான் அவர் கேட்டாரு, நீ வந்து துண்ணியார் குற்றமும் தூற்றுவர், துன்னியார் குற்றமும் தூற்றும் மரபினார். இப்படி நீ உள்ளவனா இருந்தீன்னா என்னன் கொள், என்னப்பா நீ ஏதிலார் மாட்டு, நீ மற்றவங்க மத்தியில அந்நியர்கள் மத்தியில நீ எப்படி இருப்ப? ரொம்ப மோசமா இருப்ப, பெரிய பகமையில வந்து நீ வந்து சொல்லுவ. அது வந்து என்ன அர்த்தம்? ரொம்ப அந்த டாலரன்ஸ், அந்த டாலரன்ஸ் ஆஃப் வியூஸ் அப்படிங்கிறது வந்து அந்த இது இருக்கணும்ல. அது இல்லாம போறதுனாலதான் வந்து இந்த மாதிரிலாம் வந்து வந்துடுது. அதனால தான் அவர் வந்து அந்த இதுல சொல்றார், நீங்க வந்து அந்த மாதிரிலாம் இந்த இதுல இருக்காதீங்க. உங்களுடைய நண்பர் குழாமையே நீங்க வந்து ஒரு நல்லா அவங்கள வந்து மரியாதையா வச்சுக்கிட்டு தெரியலைன்னா நீங்க மற்றவர்கள் மீது எப்படி போவீர்கள்? எவ்வளவு பெரிய வந்து டாலரன்ஸ் ஆஃப் வியூஸை வந்து இது வந்து ஒரு ஒரு மாரலி ராங்கான ஒரு குணம், ஒரு குற்றம். இதுல வந்து எப்படி வந்து மக்களுக்குள்ள வந்து அந்த ஒருத்தருடைய கொள்கையை ஒருத்தர் வந்து நாம வந்து புரிந்துகிட்டு அதை வந்து ஏத்துக்கிட பழகணுங்கிற அந்த ஒரு சாத்வீகத்தை வந்து சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு இதா இருக்கு. அதனால வந்து இத வெறுமையா ஏதோ வந்துட்டு ஒரு சும்மா சொல்லிட்டு போறான், ஏதோ ஒண்ணு சொல்றான், அந்த பேர் என்ன புறங்கூறாமைன்னு சொல்லி ஏதோ ஒரு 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 மாரல் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தாங்களோ அப்படிங்கிறது இல்லை. இந்த மாரல் இன்ஸ்ட்ரக்ஷனுக்கு வந்து பின்னால இருக்கக்கூடியது ஒரு பெரிய அந்த பிறருடைய கருத்துக்களை வந்து நாம மதிக்கிறது, ரொம்ப வந்து மதிக்கிறது, பொறுமை, அப்படிப்பட்ட பெரிய பண்புகளை எல்லாம் இதுல வந்து படிச்சு இதை வந்து எவ்வளவு பெரிய விஷயம் நண்பர்களே. இப்போ நாம வந்து இந்த 8வது குறளை முடிச்சிட்டோம். இன்னும் அடுத்தாப்புல என்ன, இன்னும் நமக்கு 2 குறள்கள் இருக்கு, அதையும் நாம பார்ப்போம். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.